நல்ல பஞ்சு போல் சாஃப்டான டீ கேக் செய்யறதுக்கு சாப்பிடும் தட்டு தோசைக்கல் மட்டும் இருந்தால் போதுங்க. இந்த கேக் செய்யறதுக்கு ஓவன், குக்கர், கடாய் அது போல் எதுவுமே தேவையில்லை. இந்த கேக் பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கினீங்கன்னா அவ்வளோ விலை வரும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக செம்ம சூப்பராக சாஃப்டாக செய்யலாம். இப்போ இது செய்யறதுக்காக
ஒரு மிக்சி ஜாரில் இரநூத்தம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவா சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எது எடுத்தாலும் அளந்து சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட இது போல் மெஷர்மெண்ட் கப்பு இல்லாட்டினா சின்னதாக கிண்ணம் டம்ளர் அது போல் அளந்துக்கோங்க. இப்போ அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் தயிருக்கு பதில் ரெண்டு முட்டை கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு தயிர் சேர்த்து தான் செய்ய போறேன். ஒரு சிலர் தயிர் சேர்த்து கேக் செய்ய முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா தயிர் சேர்த்து சூப்பரா கேக் செய்யலாம். நல்ல பஞ்சு போல சாஃப்டான கேக். அதை தான் இன்னைக்கு நான் செய்து காட்டியிருக்கேன். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில், வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து கொடுத்துட்டு இதை லைட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். பாருங்க, மாவுடைய பக்குவம் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் அதிகமாக தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதில் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சர்க்கரையில் வந்து அடிச்சு வச்சுருந்தேன். இது கூடவே அதே ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடா சேர்க்கும்போது கேக்கு நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக வருங்க. கண்டிப்பாக ஆப்ப சோடா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் சின்ன ஸ்பூனுக்கு தான் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துட்டு லைட்டாக ஒரே சைடாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும்.
ஆனால் நீங்கள் தயிருக்கு பதில் முட்டை சேர்த்துனீங்கன்னா கண்டிப்பாக வெண்ணிலா எசன்ஸ் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் முட்டையோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இது போல் லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை ஊற வைக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஊற வச்சாதான் கேக் நல்லா சாஃப்டாக வருங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்குறேன், நல்லா கொஞ்சம் திக்காயும் வந்திருக்கு. இந்த பதம் வந்து இருக்கணுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு தட்டில் வந்து இந்த மாவை சேர்த்துக்கலாம். தட்டில் சேர்க்கறதுக்கு முன்னாடி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு ப்ரஷ் வச்சு இது போல் செய்து கொடுத்துக்கலாம். இது போல் செய்யறதுனால கேக் வந்து எடுக்கும்போது ஒட்டாமல் வருங்க. உங்ககிட்ட பட்டர் சீட்டு இருந்தால் கூட நீங்கள் பட்டர் சீட்டு கூட இதில் கட் பண்ணி சேர்த்து நீங்கள் அதில் மாவை சேர்த்து கேக் வேக வைக்கலாங்க. பட்டர் சீட்டு இல்லாட்டினா இது போல் எண்ணெய் சேர்த்து ஃபுல்லும் படிம்படி செய்துட்டு நீங்கள் மாவை சேர்த்துக்கலாம். இப்போ மாவை ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுத்து சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் தட்டி கொடுத்துக்கிறேன். ஏர் பபிள்ஸ் போகும். லைட்டாக இது போல் தட்டி கொடுத்துக்கிறேன். தட்டுக்கு பதிலாக நீங்கள் சின்னதாக கிண்ணம் கேக்கு ட்ரை இருந்தால் அது கூட யூஸ் பண்ணி நீங்கள் மாவை சேர்த்துக்கலாங்க. இப்போ தோசைக்கல் வந்து நல்லா சூடுபடுத்திட்டேங்க. இப்போ இதில் டிஃபன் பாக்ஸ் மூடி பழசு ஏதாவது இருந்தால் தட்டு இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வளையம் ஏதாவது பழசு இருந்தால் இது வச்சுக்கலாங்க. ஏன்னா இது வந்து இது மேலே தான் கேக்கை வந்து நம்ம தூக்கி வைக்க போகிறோம். அதனால உயரமாக கொஞ்சம் வைக்கிறதுக்கு இது போல் பழசு ஏதாவது இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிஃபன் பாக்ஸ் மூடி பழசு இருந்துச்சு, அது மேலே வந்து கேக்கை எடுத்து வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். உங்ககிட்ட தோசைக்கல் நீங்கள் யூஸ் பண்ணுற தோசைக்கல் தோசை சுடுற தோசைக்கல் யூஸ் பண்ணாதீங்க, அப்புறம் தோசை வராது. நம்ம பிரியாணிக்கு ஏதாவது தம் போடுறதுக்குன்னு தோசைக்கல் வச்சுருப்போம், பழைய தோசைக்கல், அது போல் தோசைக்கல் வந்து யூஸ் பண்ணுங்க. தோசை சுடுற தோசைக்கல்லை யூஸ் பண்ணிடாதீங்க.
இப்போ இட்லி மூடியை வந்து போட்டு மூடி வச்சிடுறேன். கரெக்டாக ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். முப்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கணும். இது போல் ஒரு கத்தி வச்சு குத்தி பாருங்க. சப்போஸ் வேகலைன்னா எக்ஸ்ட்ரா அஞ்சு பத்து நிமிஷம் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட வச்சுக்கலாம். எனக்கு வெந்துருச்சு முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேயே. இது தட்டுங்கிறதுனால சீக்கிரமாகவே கேக்கும் வெந்துடும். ஒரு கொஞ்சம் ஆற வச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே கட் பண்ணிடாதீங்க சூடாக. இப்போ நான் கேக்கை எடுத்துட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு தான் கட் பண்ணுறேன். எவ்வளோ சூப்பராக வீட்டில் இருக்கிற தட்டை வச்சு தோசைக்கல், பழைய தோசைக்கல் வச்சு நம்ம கேக் செஞ்சுட்டோம் பாருங்க. ஓவன் இருந்தால் தான் கேக் செய்ய முடியும்னு நிறைய பேர் நினைப்பீங்க. இனி அது போல் நினைக்க தேவையே இல்லைங்க. வீட்டில் பழைய தோசைக்கல் இருந்தால் போதும், சூப்பராக நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கக்கூடிய எந்த அளவுக்கு சிம்பிளான பொருளை வச்சு செய்ய முடியுமோ அது போல் செஞ்சுருக்கேன். நான் இப்போ கேக்கை எடுத்து காட்டுறேன் பாருங்க, பிச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு. நல்லா சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. டீக்கு வந்து இந்த கேக் வந்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நீங்கள் இது போல் செய்து கொடுக்கலாம், ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வீட்டில் ரொம்ப ஆரோக்கியமாக செய்து கொடுங்க. இதே போல் நீங்கள் செய்து பார்த்துட்டு இந்த கேக்கு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நான் சொன்ன அளவு பிரகாரம் செய்யுங்க, ரொம்ப சூப்பராக கேக்கு நீங்களும் செய்து எடுக்கலாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.